கண்ணெதிரே தோன்றினாள்.
சக்தி,
நீ எங்க வீட்டை விட்டு போகணும் சக்தி.
என்கிட்ட இருந்து நீ எப்பவும் விலகி மட்டும் போயிடாத.
நான் எப்பவும் உங்க கூட தாம்மா இருப்பேன்.
என் பொண்ணு மேல நீ வச்சிருக்கிற அன்பு, பாசம், பாதுகாப்பு இதுல எதுவும் குறையக்கூடாது. அவளை நல்லா பாத்துக்க.
அனிதாவை பக்கத்துல வச்சுக்கிட்டே இந்த வீட்ல நிறைய காரியத்தை சாதிக்கணும்னு நினைச்சோம். ஆனா அவ அந்த வேலைக்காரிய ஃப்ரெண்ட் ஆக்கிக்கிட்டு நம்மள கழட்டி விட்டுட்டா. ச்சே, இப்ப நம்ம நிலைமை கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி ஆயிடுச்சே. ஐயோ, இப்ப என்ன பண்றதுன்னே தெரியலையே.
Good morning அண்ணி.
Good morning Rudra. என்ன ஆபீஸ் கிளம்பியாச்சா?
எனக்கு தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு காஃபி குடிச்சிட்டு கிளம்பலான்னு இருக்கேன். சக்தி, எனக்கு ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வரியாமா?
அம்மா, சக்தி இல்லைங்கம்மா.
இல்லையா? எங்க போனா?
தெரியலைங்கம்மா. காலையில 4:30 மணிக்கெல்லாம் வீட்டு வாசல்ல கோலம் போட்டுறோம். ஆனா இன்னைக்கு போடலம்மா. சரி அசந்து தூங்கிட்டு இருக்கோம்னு நினைச்சு நான் தாம்மா கோலம் போட்டேன். ஆனா இவ்வளவு நேரம் ஆகியும் சக்தி இன்னும் வரலம்மா.
என்னாச்சு அவளுக்கு? சரி, நீ போய் வேலையை பாரு.
ம் சரிங்கம்மா.
வேலைக்காரிய வேலைக்காரி மாதிரி நடத்தினாதான் நேரத்துக்கு வந்து வேலை செய்வா. பெத்த மக மாதிரி நடத்தினா அவ இஷ்டத்துக்கு தான் வருவா. நீ அவளை கட்டிக்கிட்டு அழறது பத்தாதுன்னு இப்ப ஓ மகளும் அந்த வேலைக்காரி தோல் மேல கைய போட்டுக்கிட்டு வெளியே சுத்த ஆரம்பிச்சுட்டா.
சக்தி, சக்தி,
டேய், உனக்கு என்னப்பா வேணும் இப்போ? இப்ப நீ எதுக்கு அவளை தேடுற?
நேற்று ஒரு கோட்டு கொடுத்து அயன் பண்ணி வைக்க சொல்லியிருந்தேன். அதை ரெடி பண்ணி வச்சிட்டாளான்னு கேட்க வந்தேன்.
அந்த அம்மணி இன்னும் வேலைக்கே வரலையா, அப்புறம் எங்க இருந்து கோட்டை ரெடி பண்ணி வைக்கிறது?
இன்னும் சக்தி வரலையா?
ஏண்டா இதுக்கே நீ இவ்ளோ ஷாக் ஆகுறா?
அதுக்காக நான் ஷாக் ஆகல. என் கோட்டை அயன் பண்ண கொடுத்துருந்தேன்னு இல்லை, அதை அவுட் ஹவுஸ்ல எங்கேயாவது வச்சிருந்திருப்பா. நான் போய் பார்த்துக்கிறேன்.
டேய், நீ ஏண்டா அங்க போற?
அம்மா, இங்கே தானம்மா இருக்கு, போயிட்டு வந்துடுமா.
டேய் சிவா, இன்னும்
என்ன நீங்க?
அண்ணி, நீங்க காஃபி சாப்பிடுறீங்களா? பிரியா, காஃபி போட்டு எடுத்துட்டு வாமா.
அந்த வேலைக்காரி வரலன்னதும் தன்னுடைய தகுதியை மறந்து தேடி போயிட்டு இருக்கான். இதே நாம சொல்லாம எங்கேயாவது வெளியில போயிருந்தா இவ்ளோ ரியாக்ட் பண்ணிருக்க மாட்டான். எல்லாம் கால கொடுமை.
குட் மார்னிங் அத்தை. அத்தை அத்தை குட் மார்னிங் சொன்ன.
எனக்கு எதுக்கு நீ குட் மார்னிங் சொல்ற? நான் தான் உனக்கு யாரோன்னு ஆயிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு இதெல்லாம்? ஆமா, உன் புது ஃப்ரெண்டு எங்க போனா? அவளை காணோன்னு உங்க அம்மா தேடிட்டு இருக்காங்க. நீ மட்டும்தான் வர, அவ எங்க?
அவ காணாம போயிட்டா அத்தை.
காணாம போயிட்டானா? புரியல.
வீட்டை விட்டே போயிட்டா. போதுமா?
என்ன சொல்றா இவ?
என்னத்த இன்னுமா நான் சொல்றது புரியல? அவளை நிரந்தரமா வீட்டை விட்டே அனுப்பிட்டேன். எப்பவுமே இனி இங்க அவ வரவே மாட்டா.
என்ன அனிதா, நீ இல்லாம அவ இல்ல, அவ இல்லாம நீ இல்லன்னு ஒட்டிட்டு இருந்தீங்க, இப்ப இப்படி சொல்ற?
இதுக்கு பேரு தான் அத்தை உறவாடி காரியம் சாதிக்கிறது. எனக்கு ஆகாத ஒருத்தக்கிட்ட நான் ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறதுக்கு நான் என்ன முட்டாளா? ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிற மாதிரி நடிச்சேன், அவ்வளவுதான். அதெல்லாம் டிராமா அத்தை.
என்ன சொல்ற மருமகளே? அப்படின்னா இது வரைக்கும் பண்ணது எல்லாமே டிராமா தானா?
ஆமா அத்தை.
ஐயோ என் செல்ல மருமகளே, எவ்வளவு பெரிய காரியம் பண்ணிருக்க தெரியுமா? எங்க நீ அவ கூட சேர்ந்துக்கிட்டு இந்த அத்தைய நிரந்தரமா ஒதுக்கிட்டியோன்னு நான் எவ்வளவு பயந்து போயிட்டேன் தெரியுமா?
என் செல்ல அத்தைய நான் எப்படி அத்தை ஒதுக்குவேன்? அவ என்ன நம்புற மாதிரி டிராமா மட்டும்தான் பண்ண. அவளுக்கு என் மேல சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னு தான் அவ முன்னாடியே உங்களை வெறுப்பேத்தின. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அவங்க அப்பா ரத்தனம் இருக்கானே, அவன்கிட்ட கூட சக்திக்கு நீங்க அப்பாங்கிறதுனால எனக்கும் நீங்க அப்பா மாதிரி தான்னு சொன்ன.
ஐய, அந்த கர்மம் புடிச்சவனே அப்பான்னு சொன்ன?
அவனை அப்படி சொன்னதுனாலதான் அந்த வேலைக்காரிக்கு என் மேல முழு நம்பிக்கை வந்துச்சு. உங்களை அப்படி சொல்ற மாதிரி நடிக்க வேண்டியதா ஆயிடுச்சு. சாரி அத்தா.
ஐயோ என்ன மருமகளே நீ எவ்வளவு பிரமாதமான காரியம் பண்ணிருக்க, என்கிட்ட போய் சாரி கேட்டுட்டு இருக்க? அந்த வேலைக்காரிய இங்க இருந்து அனுப்புறதுக்கு என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், ஆனா முடியவே இல்ல. ஆனா நீ அவ கூட ஃப்ரெண்டாகி அப்புறம் சென்டிமெண்டா பேசி இந்த வீட்டை விட்டு போக சொன்னா அவ போயிடுவான்னு நீ யோசிச்சிருக்க பாத்தியா? உண்மையிலே உனக்கு சயின்டிஸ்ட் மூல மருமகளே, உன்னை என்ன சொல்லி பாராட்டுறதுனே தெரியல. ஆமா, இப்ப அந்த வேலைக்காரிய காணோன்னு உங்க அம்மா தேடிக்கிட்டே இருக்காங்களே.
கொஞ்ச நேரம் தேடுவாங்க, அப்புறம் அவன் எங்க தேடியும் கிடைக்கலன்னதும் ஆட்டோமேட்டிக்கா மறந்துடுவாங்க. சிம்பிள்.
என் பொண்ணு கொக்கா, என் பொண்ணு அந்த பொண்ணு சக்திய இனி வீட்டுக்கே வர முடியாம பண்ணிட்டா. இங்க பாரு, இனிமே அவளால உனக்கும் பிரச்சனை இல்ல, எனக்கும் பிரச்சனை இல்ல. ஒளிஞ்சா.
அத்த.
என்ன சிவா, சக்தி அவுட் ஹவுஸ்ல இருக்காளா இல்லையா?
இல்ல அத்த, அவ அங்கேயும் ஆளை காணோம்.
அப்படின்னா அவ எங்க தான் போயிருப்பா?
மம்மி, சக்தி அப்படி முக்கியமான வேலை இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போவா?
சொல்லிட்டு தான் போவா, ஆனா இன்னைக்கு சொல்லல. சரி, அவளுக்கு ஃபோன் பண்ணி கேட்டா தெரிஞ்சிரும்.
மம்மி, சக்தி நம்பர் என்கிட்ட இருக்கு, நானே அவளுக்கு கால் பண்றேன்.
வேண்டாம், நானே பண்றேன்.
நீங்க அவளுக்கு கால் பண்ணாலும் ஸ்விட்ச் ஆஃப் தான் வரும் மம்மி. அந்த அளவுக்கு சென்டிமெண்டா பேசி அவளை வீட்டை விட்டு அனுப்பியிருக்கேன்.
ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. ரத்னம்.
அம்மா சொல்லுங்கம்மா.
சக்தி எதுவும் சீதாவை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வந்தாளா?
இல்லம்மா, வரலையே. அவ இங்கதான் எங்கேயாவது இருப்பா.
அவ இங்க இல்ல ரத்னம். ஃபோன் கூட ஸ்விட்ச் ஆஃப்ல இருக்கு.
என் பொண்ணு தான் அவளை நிரந்தரமா வீட்டை விட்டு அனுப்பிட்டாளே. இனிமே சக்தி இங்க வரவே மாட்டா. நீங்களே கதின்னு இருந்தவ இப்படி போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எங்க போயிருப்பா?
அதான் தெரியல.
இங்க பாரு ருத்ரா, சக்தி இந்த வீட்டு வேலைக்காரியா இருந்தாலும் நீ அவளை சொந்த பொண்ணு மாதிரி நினைச்சு ரொம்ப பாசம் காமிச்ச. நீ அவளுக்கு நிறைய சலுகைகள் கொடுத்த. ஒவ்வொரு முறையும் இப்படிதான் அவ சொல்லிக்காம கொள்ளாம எங்கேயாவது கிளம்பி போயிடுறா. அப்புறம் சாவகாசமா திரும்பி வந்து நீ நம்புற மாதிரி பொய்யா ஒரு காரணத்தை சொல்லி உன்னை சமாதானப்படுத்திடுறா. நீ அவளுக்கு எல்லா விதத்துல இடம் கொடுக்கறதுனாலதான் அவ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கு நம்ம வீட்டுல வேலை செய்யறதுக்கே விருப்பம் இல்ல ருத்ரா. நாம வேற மாதிரி ஆளு, வீட்டு வேலை செய்யறதெல்லாம் நம்ம தகுதிக்கு கௌரவ குறைச்சல்னு அவ எப்பவோ நினைக்க ஆரம்பிச்சுட்டா. எனக்கு தெரிஞ்சு அவ வீட்டை விட்டு போயிட்டான் தான் தோணுது.
இல்ல, நீங்க சக்திய தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. அவ அந்த மாதிரி பொண்ணு இல்ல.
அவ அந்த மாதிரி பொண்ணு இல்லல்ல, எதுக்கு போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கணும்? ஏதாவது விஷயம்னா தகவல் சொல்றதுக்காக நீ தான் அந்த போனை அவளுக்கு வாங்கி கொடுத்த. அவ வீட்ல இல்லனா நீ போன் பண்ணுவேன்னு அவளுக்கு நல்லாவே தெரியும்ல, அப்புறம் ஏன் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா?
அதான் எனக்கும் என்னன்னு புரிய மாட்டேங்குது. இது ரொம்ப தப்பான பழக்கமா இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி அவ வீட்டை விட்டு போயிட்டாளா இல்ல வேற ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிட்டாளான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல.
இங்க பாரு ருத்ரா, இனிமேலையும் அவளை பத்தி நினைச்சுக்கிட்டே இருக்காத. போனவ போனவ மாதிரியே இருக்கட்டும். நாம அவளுக்கு பதிலா வேற ஒரு நல்ல வேலைக்காரியா பார்த்து வேலைக்கு வச்சுக்கலாம்.
சிவா, வா போலாம்.
என்ன மருமகளே, இனிமே அவ வரமாட்டான்னு சொன்ன, மறுபடியும் வந்து நிக்கிறா.
ஓ மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க சக்தி? கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு உன் இஷ்டத்துக்கு சுத்திட்டு வரியா?
அது வந்து
எதுவும் பேசாத. எனக்கு தெரிஞ்சு நேத்து நைட்ல இருந்து நீங்க ஆள் இல்ல. யார்கிட்டயும் எதுவும் சொல்லாம நினைச்ச நேரத்துக்கு வெளியில போயிட்டு வரதுக்கு இது என்ன சத்திரமா இல்ல சாவடியா?
அம்மா, என் மேல கோவப்படாம தயவு பண்ணி நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
நீ சொல்றத நான் என்ன கேக்குறது? எங்க போயிட்டு வராத சொல்லு.
கோயிலுக்கு போயிட்டு வரேம்மா. இன்னைக்கு என்ன நாளுங்கிறத மறந்து போயிட்டீங்களா? சங்கடகர சதுர்த்திங்கம்மா. நம்ம குலசாமி கோயில்ல பரிகாரம் பண்ணி அம்மன் சன்னிதான கதவு திறந்து பூஜை பண்ணி முடிஞ்சதும் கோயில் பூசாரி நம்ம கிட்ட எலுமிச்சம் பழம், தேங்காய், கருகமணி இதெல்லாம் ஒரு மஞ்சப்பையில போட்டு நம்ம கிட்ட கொடுத்தாருங்கல்லம்மா. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு சூரிய உதயத்துக்கு முன்னால என் கையால எடுத்துட்டு போய் நீர்நிலையில கரைச்சிட்டு வர சொன்னாருங்கல்லம்மா. அதான் எடுத்துட்டு போய் கரைச்சிட்டு அப்படியே அம்மன் கோயிலுக்கு போய் உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வரேன்.
இந்த விஷயம் எனக்கு மறந்து போச்சு. இது தெரியாம தப்பா நினைச்சு நான் உன்னை திட்டிட்டேன். சாரி சக்தி.
அம்மா, இதுக்காக ஏமா சாரி கேக்குறீங்க? என்ன ரொம்ப நேரமா பார்க்க முடியலையேங்கிற அக்கறையில தானே கோவப்பட்டீங்க.
சரி, இப்படி போறேன்னு முன்னாடியே ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு போக முடியாதா?
எனக்கே இந்த விஷயம் நேத்து நைட்டு அவுட் ஹவுஸ்க்கு போனதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் காலையில 3:45க்கெல்லாம் கிளம்பிட்டேன். நீங்க அசந்து தூங்குற நேரத்துல உங்களை தொந்தரவு பண்ண வேண்டான்னு தான் நான் அப்படியே கிளம்பிட்டேன்.
ரொம்ப நல்ல காரியம் பண்ணிட்டு வந்திருக்க.
அம்மா, பிரசாதம் எடுத்துக்கோங்க.
Thanks சக்தி. நான் ஆபீஸ்க்கு கிளம்புறேன்.
ம், சரிங்கம்மா.
வா சிவா.
சக்தி, நில்லு. ம்.
ஹே, என்கிட்ட வீட்டை விட்டு போறேன்னு தானே சொல்லிட்டு போனேன், அப்புறம் எதுக்கு திரும்பி வந்த?
அப்படிதான் சொல்லிட்டு போனேன். அப்புறம் இன்னொரு மனசு திரும்பி வீட்டுக்கே போயிடுன்னு சொல்லுச்சு. அதான் வந்துட்டேங்க அனிதாமா.
பாத்தியா மருமகளே, எவ்வளவு கொழுப்பு எடுத்து போய் பேசுறான்னு. ஏண்டி, உன் மனசு சொன்னா நீ திரும்பி வந்துருவியா?
சில நேரங்கள்ல நம்ம மனசு சொல்றத கேட்கலனா அது பெரிய ஆபத்துல முடிஞ்சிருங்கம்மா.
இவளுக்கு கொஞ்சமாச்சும் மனசுல பயம் இருக்கான்னு பாரு அனிதா.
நான் எதுக்கு பயப்படணுமா?
ஹே, திரும்ப வந்தது மட்டும் இல்லாம தென்னா விட்டா வர பேசிட்டு இருக்கியா? அப்படியே ஒண்ணு. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு நல்லவ மாதிரி நடிச்சு நீ நம்பணுன்றதுக்காக என் அத்தையெல்லாம் கூட எதிர்த்து பேசின. உன்னை என் ஃப்ரெண்டுன்னு ஷாப்புக்கெல்லாம் கூட்டிட்டு போய் ட்ரெஸ் எல்லாமே வாங்கி கொடுத்தேன். ரெஸ்டாரண்ட் கூட்டிட்டு போய் உனக்கு என்னென்ன வேணும்னு வெரைட்டி வெரைட்டியா ஃபுட் ஆர்டர் பண்ணி ஏன் கையால உனக்கு ஊட்டி விட்டேன். அனிதாமா, எனக்கு காட்டுற அன்பே போதும்னு சொல்லிட்டு அதெல்லாம் வாங்கி நல்லா வயிறு முட்டை தின்னதானே, அதெல்லாம் மறந்து போச்சா உனக்கு?
நான் எதையும் மறக்கலங்கம்மா, எல்லாம் எனக்கு அப்படியே ஞாபகம் இருக்கு.
அதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்காக திரும்பி வந்த? நீ இந்த வீட்ல இருந்தா என் மம்மியோட பாசம் எனக்கு கிடைக்காது, அதனால நீ போயிடுன்னு கண்ணீர் விட்டு அழுது கையெடுத்து கும்பிட்டு அழுது கேட்டனேடி. சரிங்கம்மா நான் போயிடுறேன்னு இந்த வாயால தானடி சொன்னேன், அப்புறம் எதுக்காக வெக்கமே இல்லாம இப்படி திரும்பி வந்து நிக்கிற?
நீங்க உண்மையிலேயே மனசு மாதிரி என்கிட்ட பேசுனீங்களா இல்ல நடிக்கிறீங்களான்னு புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நான் ஒன்னும் குழந்தை கிடையாது. இவ்ளோ நாள் என்னை பத்தி உங்க மனசுக்குள்ள சேர்ந்திருந்த வெறுப்பு மொத்தமும் நான் உங்க கையில கட்டு போட்ட சென்டிமெண்ட்ல மறைச்சு அப்படியே அன்பு மட்டும் உங்களுக்கு பொத்துக்கிட்டு வருதுங்கிறத யார் நம்புவாங்க? என்கிட்ட நீங்க நடிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்களே இந்த லாஜிக் மிஸ்டேக்கை சரி பண்ணிருக்கலாம்.
ஹே, கடைசியில நீ எனக்கே கிளாஸ் எடுக்கிறியா? இப்பவே உன்னை கொல்றேன் பாரு.
அனிதாமா, நீங்க என்ன கொல்றதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல. ஆனா இந்த கொலை கேஸ்ல ருத்ராமா உங்களை ஜாமீன்ல கூட வெளியில எடுக்க மாட்டாங்க.
ருத்ராமா என் மேல எவ்வளோ பாசமா இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்புறம் காலம் முழுக்க நீங்க ஜெயிலே இருக்க வேண்டியதா இருக்கும்.
ஹே, என்னடி எனக்கே பயம் காட்டுறியா? இப்பவே கொல்றேன்.
பயம் காட்டல, உண்மையை சொல்றேன். கையெடுங்க. உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு விஷயம் தெளிவா சொல்லிடுறேன். இனிமே என்னை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு நீங்க ஏதாவது பிளான் பண்ணீங்கன்னா நான் நிச்சயம் ருத்ராமா கிட்ட சொல்லிடுவேன். அப்படி சொன்னா என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியுமே. அதனால இனிமே என்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க. சரி, இந்த பிரச்சனையை இதோட முடிச்சுக்கலாம். இப்ப உங்க ரெண்டு பேருக்கும் மனசெல்லாம் கொதிப்பா இருக்கும். நீங்க போய் ரூம்ல வெயிட் பண்ணுங்க, நான் ஆப்பிள் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன். அதை குடிச்சிங்கன்னா உடம்பும் மனசும் குளிர்ச்சியா இருக்கும்.
ஏய், எங்க கிட்டே வாலாட்டுறியா நீ? அது எப்படி நறுக்கிறதுன்னு
ஐயோ, நீங்க ஒண்ணும் கஷ்டப்பட வேண்டாங்கம்மா. ஆப்பிள்ல நானே நறுக்கிக்கிறேன். வரேன்.
வாணி.
ஐயா, நீங்க எப்படிங்க ஐயா இங்க?
என்ன சக்தி, நான் உன்கிட்ட கேட்கணும், நீ என்கிட்ட கேட்கறியா? என்னாச்சு சக்தி? எதுக்காக இந்த அர்த்தராத்திரியில இங்க வந்து தனியா உட்காந்துருக்க? ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை உனக்கு நடந்திருக்குன்னு மட்டும் தெரியுது. அது என்னன்னு என்கிட்ட சொல்றதுல உனக்கு என்னம்மா தயக்கம்? சொல்லு சக்தி.
அனிதாம்மா என்னை வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிட்டாங்க.